வணக்கம் மக்களே, welcome to U N Techworld channel. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பார்க்கக்கூடிய ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் யாருக்கானது அப்படின்னு பாத்தீங்கன்னா, புதிய ரேஷன் அட்டைகள் வழங்குவது தொடர்பாக தமிழக மக்களுக்கு அமைச்சர் சக்கரபாணி அவர்கள் ஒரு சூப்பரான நியூஸை வெளியிட்டிருக்கிறாங்க. அது என்ன அப்படின்னு பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கன் அமைத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க. நாடு முழுவதும் ஏழை எளிய மக்களுக்கு இலவசமாகவும் மலிவு விலையிலும் ரேஷன் பொருட்கள் வழங்கப்பட்டு வந்த நிலையில் தமிழகத்தில் புதிய ரேஷன் கார்டுகள் வேண்டி பல புதிய கார்டு விண்ணப்பதாரர்கள் விண்ணப்பித்துள்ளனர். ரேஷன் கார்டுகள் மூலியமாக தமிழக மக்களுக்கு இலவசமாகவும் மலிவு விலையிலும் பொருட்கள் வழங்கப்பட்டு வந்த நிலையில் பொங்கல் பரிசு தொகை, தீபாவளி பரிசு தொகை, நிவாரண தொகை போகிய பொருட்களுக்கும் ரேஷன் அட்டை மிக மிக முக்கியமானது ஒன்று. அதனால் ரேஷன் அட்டை வேண்டி புதிய விண்ணப்பங்கள் நிறைய பேர் அப்ளை பண்ணியிருக்கிறாங்க. இது தொடர்பாக மகளிர் உரிமை தொகை வழங்குவதனால் ரேஷன் கார்டுகள் அச்சிடும் பணி தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் புதிய குடும்ப அட்டைகள் விரைந்து வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அதிகாரிகளுக்கு அமைச்சர் சக்கரபாணி அவர்கள் அறிவுறுத்தியுள்ளார். அலுவலர்களுடன் ஆய்வுக் கூட்டத்தில் பேசிய அமைச்சர் சக்கரபாணி அவர்கள் அனைத்து பொருட்களும் கடையில் இருப்பு இருப்பதை உறுதி செய்வதோடு ஒரே நேரத்தில் அனைத்து பொருட்களையும் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு கிடைக்கும் வகையில் ஒதுக்கீடு செய்ய வேண்டும் என்றும் பணியில் கண்ணும் கருத்துமாக இருக்க வேண்டும் என்றும் தெரிவித்துள்ளார். அது இல்லாமல் வருகிற காலங்களில் வெயில் அதிகமாக உள்ளதால் ரேஷன் கடைக்கு வரும் பொதுமக்களை அலைகழிக்காமல் ஒரே நேரத்தில் அனைத்து பொருட்களையும் வழங்க வேண்டும் என்றும் அவர் அறிவித்துள்ளார். ஸோ ரேஷன் கார்டு வழங்குவது தொடர்பாகவும் ரேஷன் பொருட்கள் வழங்குவது தொடர்பாகவும் அமைச்சர் சக்கரபாணி அவர்கள் மக்களுக்கு ஒரு சூப்பரான நியூஸை வெளியிட்டிருக்கிறாங்க.
இவ்வளவுதான் நண்பா, இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பார்த்த ஒரு சூப்பரான இன்ஃபர்மேஷன். உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருப்ப நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல மெசேஜ் பண்ணுங்க. வீடியோவை கண்டிப்பா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்தீங்கன்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கன் அமைத்த மறந்துடாதீங்க. நம்ம மீண்டும் அடுத்த சூப்பரான இன்ஃபர்மேஷன் வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.